போலீஸ் வந்தது, எஸ்டிஎஃப் வந்தது, மனநல வைத்திய அதிகாரி ஒரு பெண்மணி வந்து ஒரு கேள் வந்தவன் வந்து கேட்டா ஏனம்மா இருக்கிறீங்க? யதார்த்தவாதி வெகுஜன விரோதி,
நீங்கள் இதை பற்றி யோசிக்க தேவையில்லை. அதான் யதார்த்தவாதி வெகுஜன விரோதி, அதை மாத்த இயலாது.
வெகுஜன விரோதி.
நீங்கள் என்ன
அநீதிகளை தட்டி கேட்க வழிகிட்ட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள், எம்பி அர்ச்சுனா அவர்கள் பைத்தியம். எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மினிஸ்ட்ரி வகையிலே அங்கே உள்ள ஊழல்கள் குப்பைகளை கிளறி தட்டி கேட்க வழிகிட்ட ஆசிரியர் கல்யாணி பைத்தியம்.
இதுல பாராளுமன்றத்துல பொதுமக்கள் முறைப்பாடா இதை போடலாம். போட்டா இன்குவரி நடக்கும், சகல கடிதங்களையும் தோண்டி பார்ப்பார்கள். இளங்கோவன் அதுல கையூட்டு செய்திருந்தா
No, this is my duty. I am a teacher. This is my department. This is my problem. Please you don't disturb me. You can go. அப்ப இந்த நிலுவைக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன். நிலுவை மட்டுமில்லை, ஒரு ஆசிரியனுடைய ஆரம்ப three two basic confirmation letter கூட எமது மாண்புமிகு செக்ரட்டரி இளங்கோவன் அவர்களால் வழங்கப்படவில்லை. பட்டு பல வருடங்கள், பதினாறு வருடங்கள் சேவை பின்னெழுக்கப்பட்டு அதன் பின்னர் நான் கொழும்பு மினிஸ்ட்ரிக்கு சென்று கொழும்பு உயர் அதிகாரிகளின் கேபினெட் அப்ரூவலின் பிரகாரம் நான் வேலை பெற்றுக் கொண்டேன். எனக்கு முதல்ல அவங்க இருந்து வந்த சர்க்குலர்ல அனுப்பப்பட்ட விடயம் இவவுக்கு திகதி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்னெடுக்க பன்னிரு பன்னெண்டாம் மாசம் பதினாலாம் தேதிக்கு முன்னெடுக்கப்பட்டு ஓய்வூதியம் உரித்துள்ளதாகவும் நிரந்தர நியமனம் த்ரீ டூ ஆகவும் வழங்கப்பட வேண்டும். அந்த காலத்தில் இருந்தே அவக்குரிய அந்த சூட்டபிளான சலரியையும் த்ரீ டூக்கு அந்த அந்த காலத்தில் இருந்து போடும்படியும் சர்க்குலர் அனுப்பப்பட்டது. அந்த மஞ்சள் கலர் பழுப்பு நிறத்திலே இருந்த மும்மொழிகளிலும் இருந்த சர்க்குலரை நான் இந்த ரெண்டு கண்களாலும் பார்த்து வாசிக்கிறேன். அந்த நேரத்திலே எமது வடக்கு ஆளுநராக இருந்தவர் மிஸ்டர் சந்திரஸ்ரீ, அவருடைய செயலாளராக இருந்தவர் மிஸ்டர் இளங்கோவன், அந்த காலத்தில் இருந்த கல்வி அமைச்சர் மிஸ்டர் பந்துல குணவர்த்தனா, இவர்கள் எல்லாம் இளங்கோ சாருக்கு தான் அந்த கடிதம் அனுப்பப்பட்டது, சர்க்குலர் இருந்தது. நாங்கள் மூவரும் ஒரு மேடையில் உட்கார்ந்திருந்த நாங்கள் மேசையில் இளங்கோ சாரும் செக்ரட்டரி சாரி ஆளுநர் சந்திரஸ்ரீயும் நானும். அப்ப நான் சொல்றேன் சார், ரெண்டாயிரத்தி ஆறு பன்னிரெண்டு பதினாலுக்கு எழுதுங்கள், எனக்கு ஓய்வூதியம் உரித்துக்கூடியதாக என்று சொல்லி நான் கேட்கும் போது இளங்கோ அப்ப சந்திரஸ்ரீ சாருக்கு ஒழுங்காக தமிழை வாசிக்க முடியாத சூழ்நிலையில இளங்கோ சார் அக்கடிதத்தினை ரெண்டாயிரத்தி ஆறுக்கு எழுத விடாமல் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு எழுதுங்கள் சார் என்று சொல்லி எழுதியாச்சு. அந்த பதினாலு நாட்கள் பின்னெழுக்கப்பட்டபடியினால் நான் பென்ஷன் குறித்துடைய அற்றவளாக இருக்கிறேன். ஒன்று. இரண்டாவது, என்னுடைய நியமனத்தை அந்த காலத்திலேயே இவர்கள் ஆசிரிய உதவியாளர் என்று எழுதிவிட்டார்கள். ஆனால் நான் பதினான்கு வருடம் மெழுகுதிரியாக உருகி எந்த சம்பளமும் வாங்காமல் அப்ரூவல் வாலண்டியராக வேலை செய்தன. அதன் பின்னர் என்னுடைய நியமனம் வழங்கப்பட்டது, ஆனால் ஆசிரிய உதவியாளராக. பின்னர் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் கமிட்டி கூட்டத்திலே தீர்மானமாகி எனக்கு ஒரு கடிதம் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் மிஸ்டர் தெய்வேந்திரம் அவர்களால் எங்களுடைய மாகாண கல்வி அமைச்சுக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது. அதிலே இந்த குறிக்கப்பட்ட செல்வி திருநாவுக்கரசு கல்யாணி ஆசிரியருக்கு ஆசிரியர் உதவியாளர் நியமனம் வழங்கும்படியும், அத்துடன் கொழும்பு இசுருபாயா இன்ன இலக்க இத்தனையாம் தேதிய இன்ன கடிதத்தின் பிரகாரம் குறிக்கப்பட்ட ஆசிரியருக்கு முறையான நியமன கடிதத்தினை வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். அந்த முறையான நியமன கடிதம் என்பது சார் அசிஸ்டனோ வித்தவுட் பென்ஷனோ அல்ல, ஓய்வூதிய உரித்தும் முறையான நியமனம் என்பது த்ரீ டூ. ஆனால் அக்கடிதம் ஓ ஓ இந்த முக்கிய விஷயத்துக்கு ஓ ஓ ம் இதன் பிரகாரம் எனக்கு த்ரீ டூ நியமனம் காலம் தாழ்த்தி நான் போராடி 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 கொழும்புக்கு எல்லாம் என்னை இவர்களை அனுப்பி ஏமாத்தி இங்க வழங்க வேண்டிய நியமனத்தினை கொழும்புக்கு போ, மினிஸ்ட்ரிக்கு போ, அங்க போ, இங்க போண்டு இந்த அலுவலர் அலுவலர்கள் என்னை நாயாய் அழைத்து என்ற கால்கை தேய்ந்து போய்விட்ட.
எனக்கு அந்த விவரத்தை ஒருக்கா தாங்கம்மா, நான் அது சம்பந்தமா பாராளுமன்றத்தில் கதைச்சிட்டு செய்தாங்க.
நீங்கள் ஒரு டாக்டர், என்னுடைய உடம்பு எனர்ஜி இழந்தது. அப்போ எனக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் மாதம் எனக்கு த்ரீ டூ நியமனம் எழுதப்பட்டது. அந்த த்ரீ டூ நியமனம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழில் இருந்தே முத்தியதியிட்டு செயல்படும் வண்ணம் எழுதப்பட்டது. அதன் பிரகாரம் எனக்கு இன்று வரையும் அந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழில் இருந்து எழுதப்பட்ட த்ரீ டூவிற்கான சம்பள நிலுவையில் நான் வணங்குகின்ற அன்னை பத்ரகாளி மீது ஆணையிட்டு கூறுகிறேன் சார், ஒரு ஐம்பது சதம் கூட எனக்கு வழங்கப்படவில்லை, ஒரு ரூபா கூட வழங்கப்படவில்லை. ஆனால் ஆசிரியர் உதவியாளராக எழுதப்பட்ட காலத்தில் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அதற்கானது பெற்றுக்கொண்டேன், நான் பொய் கூறவில்லை. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குது என்று சொன்னால், மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவிற்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது. இவவிற்குரிய நிலுவைகள் அனைத்தும் எங்களால் கொடுத்து தீர்க்கப்பட்டுள்ளது. ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதினோராம் மாசம் கொழும்பு கல்வி அமைச்சில் இருந்து மினிஸ்ட்ரியில இருந்து அடிஷனல் செக்ரட்டரி ஒருவர் மூலம் இவவின் நியமனம் சட்டபூர்வம் அற்றது என்று ஒரு கடிதம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழு இப்படி ஒரு சர்க்குலரை கொடுத்து எனக்கு நியமனம் வழங்கிய பின்னர் இருபத்தி ஓராம் ஆண்டு என்னுடைய பென்ஷன் டிசம்பர் பதினஞ்சு இந்த காலத்துக்குள்ள மீண்டும் சட்டபூர்வமற்ற என்ற ஒரு கடிதத்தை அங்கிருந்து யாரும் பெற்றுக்கொள்ள முடியாது, அனுப்பவும் முடியாது. ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட மனைவி பதினஞ்சு வருடம் இருக்கும் போது ஒரு கள்ள மனைவியை கொண்டு வந்து வச்சுக்கொண்டு இதுதான் என் மனைவி என்று கூறுகிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ளலாமா சார்? என்னுடைய கடிதம் முதல் கடிதம் தான் செல்லுபடியாகும், இது பொய் கடிதம். இதையும் வச்சு எல்லாம் செய்து கடைசி நேரத்திலே என்னுடைய இருபத்தி ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட சம்பள நிலுவையினை எமது வடக்கு மாகாணத்தின் மாண்புமிகு பிரதம செயலாளர் மிஸ்டர் இளங்கோவன் அவர்கள் சூறையாடியுள்ளார், கள்ள கையெழுத்திட்டு கையாடல் செய்துள்ளார். தயவு செய்து நான் சாப்பிட
இந்த டீட்டெயில் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், நான் அதை பார்க்குறேன்.
அது சம்பந்தமாக
அது மட்டும் இல்ல,
கடிதம் மூலம் கேட்கிறேன். அது தெரியலையேன்னு சொன்னா நீங்க ஒரு முறைப்பாடு எழுதித்தாங்கோ, அது ஒரு பப்ளிக் பெட்டிஷனா பாராளுமன்றத்தில் போடலாம்.
இது எல்லா இடமும் பப்ளிக்காக எல்லோரும் பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிலாஷை. நான் மணிவண்ணன் லோயர் அவர்களிடம் இந்த வழக்கிற்கு சென்றுள்ளேன். மூன்று வருடங்களுக்கு முன்னரே நான் மணிவண்ணன் லோயரிடம் இந்த வழக்குக்கு போயிருந்தேன். அவர் அதை எடுக்கிறேன் என்று எனக்கு வாக்குறுதி தந்திருந்தார். ஆனால் மணிவண்ணன் லோயருக்கு என்னை சின்ன காலத்திலிருந்து தெரியும். என்னுடைய இந்த போராட்டங்கள் மினிஸ்ட்ரிக்கு முன்னால நடந்த பொழுது கூட தெரியும். அவருடைய ஒரு எலெக்ஷன் டைமிலே வந்து ஏனம்மா இரவில் இதுல படுத்திருக்கிறீங்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன், சார் இப்படித்தான் நான் ஒரு டீச்சர், எனக்கு ஒன்றுமே கிடைக்கல சார். அப்ப இந்த நிலுவைக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன். நிலுவை மட்டுமில்லை, ஒரு ஆசிரியனுடைய ஆரம்ப three two basic confirmation letter கூட எமது மாண்புமிகு செக்ரட்டரி இளங்கோவன் அவர்களால் வழங்கப்படவில்லை. மகா குற்றம்.
நான் நான் அதை பார்க்கிறேன்.
ஓகே. ஆனால் அண்ணன் சார் கேட்டார், அம்மா இதுல இருக்கக்கூடாது, வாங்கோ வீட்டை போவோம், கார்ல ஏறுங்க. அப்ப எலெக்ஷன் டைம். இல்ல சார், இது என்னுடைய உரிமை, நான் வரமாட்டேன், நான் இதுல தான் இருப்பேன். இருந்து போராடினேன். இந்த போராட்டத்தை முக்கியமான புள்ளிக்கு பாயிண்ட் சொன்ன உங்களுக்கு தர விரும்புகிறேன், எல்லாரும் பார்க்கட்டும். இந்த போராட்டத்தை நான் முன்னெடுத்து தங்களுக்கு எதிராக நிற்கின்ற காரணத்தினால் இளங்கோவன் சார் அவர்கள் என்னை பைத்தியம் என்றும் மெண்டல் என்றும் இவன் ஒரு மனநோயாளி என்றும் தங்களுடைய சேவைக்கு இடையூறு செய்கிறார் என்றும் போலீஸுக்கு கால் பண்ணி, சிஐடிக்கு கால் பண்ணி, ஆர்மிக்கு கால் பண்ணி, மன நல வைத்திய அதிகாரிக்கு கால் பண்ணி என்னுடைய எதிர்காலத்தை ஸ்பாயில் பண்ணி இருக்கிறார். உலகம் முழுக்க என்ன பைத்தியக்காரி என்று சொல்லும்படி வைத்திருக்கிறார். நான் மிகவும் வேதனைப்படுறேன் சார். போலீஸ் வந்தது, எஸ்டிஎஃப் வந்தது, மனநல வைத்திய அதிகாரி ஒரு பெண்மணி வந்து ஒரு கேள் வந்தவன் வந்து கேட்டா ஏனம்மா இருக்கிறீங்க? நான் சொன்னேன், இது என்னுடைய உரிமை மிஸ், நீங்கள் ஒரு doctor. Are you doctor? Yes. You have a department? Yes. I don't involve in your problem? No. This is my duty. I am a teacher. This is my department. This is my problem. Please you don't disturb me. You can go. If you disturb me, I will put the case against you. I told. அம்மா வாரேன்னு போயிட்டேன்.
சரியா, நான் இது சம்பந்தமா பார்க்கிறேன், அது பார்க்கிறேன். இது சம்பந்தமா டீட்டெயில் சொல்லியிருப்பீங்க.
ஓ
உங்களுடைய கையால கை கைமுறைப்படி ஒரு கடிதம் எழுதித்தாங்கோ.
ஓ
இதுல பாராளுமன்றத்துல பொதுமக்கள் முறைப்பாடா இதை போடலாம்.
ம்
போட்டா இன்கொயரி நடக்கும், சகல கடிதங்களையும் தோண்டி பார்ப்பார்கள்.
ஓ
இளங்கோவன் அதுல கையூட்டு செய்திருந்தா அது பாராளுமன்றத்துல பிடிபடும், அதுல மாற பிடிபடும்.
ம் ஓ செய்திருக்கிறார். ஓ மற்றது எனக்கு பென்ஷனும் இல்லை, ஓய்வூதியமும் இல்லை.
சரி, அதை நீங்கள் எனக்கு உங்களுடைய என்னுடைய டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை பாராளுமன்றம் போட்டாலே நேர கடிதம் எனக்கு வரும்.
ம்
அதுல நீங்க போடுங்க. அதை நான் உங்களுடைய முறைப்பாடா நான் பாராளுமன்றத்துல போடுறேன்.
ஓ மருத்துவத்துறையில உள்ள ஊழல்களை அநீதிகளை தட்டி கேட்க வழிகிட்ட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள், எம்பி அர்ச்சுனா அவர்கள் பைத்தியம். எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மினிஸ்ட்ரி வகையிலே அங்கே உள்ள ஊழல்கள் குப்பைகளை கிளறி தட்டி கேட்க வழிகிட்ட ஆசிரியர் கல்யாணி பைத்தியம். இதுதான் சார் எனக்கு.
இல்ல, அது வழமையாக நாங்கள் செய்யற ஊழலை மறைக்கிறதுக்குரிய சொல்லக்கூடிய பதில் தான். இதற்கு இருக்கிறார் இருக்கிறார்.
யதார்த்தவாதி வெகுஜன விரோதி.
நீங்கள் இதை பற்றி யோசிக்க தேவையில்லை. அதான் யதார்த்தவாதி வெகுஜன விரோதி, அதை மாத்த இயலாது.
வெகுஜன விரோதி.
நீங்கள் எனக்கு இந்த கடிதத்தை எழுதி தாங்கோ, நான் உங்கள் சார்பா பாராளுமன்றத்தில் அதுக்கு சிறப்பு குழு இருக்கு, பப்ளிக் பெட்டிஷன் கமிட்டி அண்டே இருக்கு.
ஓ
அங்க பெட்டிஷன் போட்டா அவ இளங்கோவன் உட்பட சகல அரசு அதிகாரிகளையும் எடுத்து இன்கொயரி பண்ணுவினோம்.
எஸ்.
அதுக்குரிய நான் போட்டு தரேன்.